ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த பதினாலு நாட்கள் மகாலய பட்சமானது வருதுங்க. இந்த மகாலய பட்சத்துடைய சிறப்பையும் இந்த மகாலய பட்சத்தில் ரிஷப ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மகாலய பட்சம்னா என்ன அப்படிங்கிறத தகவலை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக கண்டிப்பாக இருக்க போகுது. இந்த மகாலய பட்சமானது செப்டம்பர் பதினெட்டாம் தேதி முதல் மகாலய பட்ச தினமாக துவங்குகிறது. வருடத்தின் அனைத்து மாதங்களிலும் அமாவாசை திதி வரும் என்றாலும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதியை தான் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்றாங்க. இந்த மகாலய அமாவாசைக்கு முன்னர் பதினாலு நாட்கள் மகாலய பட்ச தினங்களாக கடைபிடிக்கப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு முன் வரக்கூடிய பௌர்ணமி திதிக்கு அடுத்த நாளிலிருந்து அமாவாசை வரை உள்ள காலகட்டம் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லலாம். இன்று மகாலய பட்சம் துவங்கும் நிலையில் இன்றிலிருந்து அடுத்து வரும் பதினைந்து நாட்களும் பித்ருக்கள் வழிபாடு செய்வ மிகவும் ஏற்ற காலம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு வீட்டிலும் பார்த்தீங்கன்னா குல தெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகளை சரியாக செய்து வருவார்கள். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதற்கு முன்பு முன்னோர்கள் வழிபாடு ரொம்பவே அவசியம். வீட்டில் முன்னோர்கள் இறந்த மாதம் இதனுடைய திதி அறிந்து ஒவ்வொரு ஆண்டும் திதி கொடுக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். முன்னோர் வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் அந்த குடும்பத்தில் சிரமம், பிரச்சனை, துயர சம்பவங்களில் இருந்து விடுபடலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முன்னோர்கள் இறந்த திதியோ தேதியோ கூட தெரியாமல் இருக்கலாம். அவர்களும் மகாலய பட்சத்தில் திதியை கொடுக்கலாங்க. மகாலய பட்சத்தில் கொடுக்கப்படும் தர்ப்பணத்தால் பார்த்தீங்கன்னா அடுத்த ஓராண்டு காலத்துக்கு திதி கொடுத்த புண்ணியம் உங்களுக்கு சேரும் அப்படின்னு சொல்லலாம். மற்ற மாதங்களில் செய்யாதவர்கள் கூட இந்த மகாலய பட்ச தினத்தில் இந்த முன்னோர் வழிபாடு செய்வது ரொம்பவே அவசியம். மகாலய பட்சம் என்பது ஒரு புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லலாம். பட்சம் என்பது பதினைந்து நாட்கள். மகாலய பட்சம் என்பது நம் முன்னோருக்கான சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதினைந்து நாட்களும் பார்த்தீங்கன்னா முன்னோரை நினைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் விட்டு தர்ப்பணம் செய்ய வேண்டும். பலருக்கு வாழ்வில் அனைத்தும் சரியாக இருந்தும் நினைப்பது நடப்பதில் சிரமம் இருக்கலாம். ஜாதகத்தில் பித்ரு தோஷம் என்றும் பரிகாரங்கள் செய்ய அறிவுரை சில பேர் சொல்வாங்க.
பித்ருக்கள் என்பது நமது தாய் மற்றும் தந்தை வழியில் இறந்த நம் முன்னோர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையும் வண்ணம் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு உரிய தர்ப்பணம் செய்யாமல் இருத்தல், அவர்களுடைய நினைவின்றி வாழுதல் நமக்கு வாழ்வில் பல சங்கடங்களை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. தற்போது பார்த்தீங்கன்னா மகாலயபட்ச காலம் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த காலம் தர்ப்பணம், பித்ரு வழிபாடு, அதே போல முன்னோர் வழிபாடு செய்வதற்கு ரொம்பவே உகந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த மகாலய பட்சத்தின் போது தீபம் ஏற்ற வேண்டிய நாலு முக்கியமான இடங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நம்மில் பலர் பார்த்தீங்கன்னா வீட்டில் இறந்த நம் முன்னோர்களின் புகைப்படங்களை வீட்டில் வைத்து தினமும் வணங்கி வருகிறோம். மகாலய பட்சத்தின் போது அவர்களின் புகைப்படத்தை சுத்தப்படுத்தி படத்தின் அருகில் விளக்கு ஏற்ற வேண்டுங்க. இதனால பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு உங்கள் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அரச மரத்தில் தெய்வங்கள் வசிக்கின்றனர் என்பது தொண்ணூத்தெட்டு இருந்து வரும் ஒரு நம்பிக்கை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் மகாலய பட்சத்தில் பூமிக்கு வருகையால் அரச மரத்தில் தங்குவதாக சொல்லப்படுது. அதனால அரச மரத்தடியில் விளக்கு ஏற்றுவதால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு அதிக அளவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. முன்னோர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கான சரியான பாதையை காட்டுவாங்க அப்படின்னு ஐதீகமாக சொல்லலாம். மகாலய பட்சத்தின் போது முன்னோர்கள் நமது வீட்டின் வாயில் வழியாக வருவதால் வீட்டின் வாயிலில் விளக்கு ஏற்றுவதால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். வாயிலில் விளக்கு ஏற்றுவதன் மூலம் வீட்டில் உள்ள எதிர்மறையான ஆற்றல் அனைத்துமே விலகலாம். வேத சாஸ்திரங்களின் படி பார்த்தீங்கன்னா தெற்கு திசை யம திசையாக கருதப்படுது. இதனால இந்த திசையில் தீபம் ஏற்றினால் முன்னோர்களின் ஆன்மா திருப்தி அடைகிறது. தெற்கு திசையில் நான்கு முக தீபம் ஏற்றினால் பித்ரு தோஷம் அனைத்துமே நீங்கிடும். இதன் மூலம் உங்களுடைய தொழில் மற்றும் வணிகத்தில் நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மகாலய பட்சத்துடைய சிறப்பை முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த மகாலய பட்ச காலத்தில் ரிஷப ராசினர்கள் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். உங்களின் தொழில் விஷயத்தில் நிலைத்தன்மை அனைத்துமே சீராக இருக்க போகுது. இந்த மகாலய பட்சத்தில் கடின உழைப்பு உங்களுக்கு தேவைப்படலாம். சிலருக்கு வேலை தொடர்பாக மன அழுத்தமும் ஏற்படும். உங்கள் வேலையை முடிக்கும் விஷயத்தில் பொறுமையாக பொறுப்புடனும் செயல்பட வேண்டிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இது அமையலாம். அதே போல இந்த மகாலய பட்ச காலத்தில் மாணவர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க.
மாணவர்கள் கல்வி சார்ந்த முயற்சிகளில் சில சவால்களை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல தடைகளும் ஏற்படலாம். அதனால உங்களுடைய படிப்பு விஷயத்தில் அதிக கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதே போல ரிஷபம் ராசி நேயர்களுக்கு இந்த மகாலயபட்ச காலத்தில் அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களின் குடும்ப வாழ்க்கையில் சில இடையூறுகளை சந்திக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் பேச்சில் கவனமும் இனிமையும் ரொம்பவே உங்களுக்கு தேவைப்படும். உங்கள் வீட்டில் கருத்து வேறுபாடுகளை தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதே போல காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இந்த மகாலயபட்ச காலத்தில் உங்களின் காதல் விஷயத்தில் ஏற்ற தாழ்வுகள், ஈகோ பிரச்சனைகள் ஏற்படலாம். திருமண வாழ்க்கையில் பொறுமையும் பரஸ்பர புரிதல்களுடன் செயல்பட்டீங்கன்னா உறவுகள் மேம்படும். உங்களுடைய நிதி நிலை இந்த மகாலயபட்ச காலத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பண வரவு சாதகமானதாகவும் முன்னேற்றமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே ஒரு சாதகமான காலகட்டமாக கண்டிப்பாக அமையலாம். அதே போல உங்களுக்கு இருக்கக்கூடிய நிதிநிலை சிக்கல் அனைத்துமே தீரலாம். பல வழிகளில் செல்வம் குவிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மகாலயபட்ச காலத்தில் அவங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களின் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. மன அமைதிக்காக நீங்கள் தினமும் பார்த்தீங்கன்னா யோகா, தியான பயிற்சிகள் செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் ரிஷபராசி நேயர்களுக்கு மன ரீதியாக பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் யோகா இந்த மாதிரி பயிற்சிகள் செய்யறதுனால கண்டிப்பாக அது எல்லாமே குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான மனக்குழப்பங்களும் நீங்கி நீங்கள் நிதானமாக யோசித்து செயல்படக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டம் இதனால் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக ரிஷபராசி நேயர்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்க. அதாவது இந்த மாதிரி யோகா தியான பயிற்சிகளை நீங்கள் செய்யறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்களே பல மாற்றங்களை கண்கூடா பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அது அனைத்துமே நீங்கள் இந்த பயிற்சிகளை செய்யறதுனால மீண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ கண்டிப்பாக ரிஷபம் ராசி நேயர்கள் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த மகாலய பட்சத்துடைய சிறப்பு என்னங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மகாலய பட்சம் என்ன அப்படின்னு தெரியாதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. அதே போல் இந்த மகாலயபட்ச காலத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு, அவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.